அனைவருக்கும் வணக்கம். இன்று டவுனில் ஒரு கொலை நடந்தது. முன்னாள் முதலமைச்சரின் காவலர் குழுவில் இருந்தவர் சகோதரர் ஜாக்கீர் ஹுசேன் அவர்கள். அவர்கள் மிக பயங்கரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். அதன் பின்னணி வக்ஃப் போர்டு நிலம் பிரச்சனை என்று சொல்கிறார்கள். இந்த வக்ஃப் போர்டு பிரச்சனைக்கு கொலைகள் நடக்க காரணம் தமிழக அரசு தான். தமிழக திமுக அமைப்பினர், மந்திரிகள், கூட்டணி கட்சிகள் அத்தனை பேரும் ஆக்கிரமித்து வைத்துள்ளார்கள் வக்ஃப் போர்டு நிலத்தை. அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும். மத்திய அரசு கொண்டு வரும் வக்ஃப் போர்டு நிலங் சட்டத்தை எதிர்க்க காரணமே இதுதான். மேலும் அவர் எத்தனையோ தடவை போலீஸில், அவர் ஏற்கனவே போலீஸ் அதிகாரி ரிட்டையர்டு, அவர் கொடுத்தும் காவல் நிலையம் ஒரு நடவடிக்கையும் எட எடுக்கவில்லை. காவல் நிலையத்தில் நடக்கிற அவல நிலையை சொல்கிறேன் கேளுங்கள். கட்ட பஞ்சாயத்து, பைசா வாங்கிக்கிட்டு பணக்காரர்களுக்கு ஒரு நீதி, சாமானியர்கள் போய் புகார் கொடுத்த போனால் உங்களை பிடிச்சி உள்ளே வச்சிருவோம், எஃப்ஐஆர் போட்டுருவோம்னு பெண் அதிகாரிகளும் மிரட்டுகிறார்கள், ஒரு சில ஆண் அதிகாரிகளும் மிரட்டுகிறார்கள். அப்படிங்கும்போது யார் காவல் நிலையத்துக்கு செல்வார்கள்? கொலைகள் எப்படி தடுக்கப்பட முடியும்? எப்படி குற்றங்கள் குறையும்? இதுக்கு காரணம் யார் கையில் இருக்கிறது காவல்துறை? மாண்புமிகு நமது ஸ்டாலின் அவர்கள் கையில், முதல்வர் கையில் இருக்கிறது. அவர் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார்? அவர் என்ன செய்கிறார்? அவர் ஏன் அவருக்கு யாரும் எடுத்து சொல்வது இல்லையா? அதிகாரிகள் ஐஏஎஸ் அதிகாரிகள் வைத்திருக்கார், எல்லா இதுவும் அவங்க தான் பார்க்குறாங்க ஐஏஎஸ்கள். இவங்க ஏன் அதை நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க? கனிம வள கொள்ளை அப்படி நடக்கிறது. பிரசவம் டாக்டர்கள் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இறக்குகிறது. என்னங்க ஆட்சி இந்த ஆட்சி? இப்படி பண்ணிக்கிட்டு மத்திய அரசை எதுக்கெடுத்தாலும் அவங்க கொடுக்கல, எங்களுக்கு ஃபண்டு கொடுக்கல, ஃபண்டு கொடுக்கல. சாராயம் ஆயிரம் கோடிக்கு மேலே நடந்திருக்கு ஊழல். அந்த ரூபா எங்கே போச்சு? கணக்கில்லாத ரூபா. இவர்கள் ஏன் இப்படி ஏமாற்றுகிறார்கள்? சகோதரர்கள் குடும்பத்துக்கு அனுதாபங்கள். ஜாக்கீர் ஹுசேன் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இந்த வக்பு மசோதா சட்டம் நிறைவில் நிறைவேற்ற வேண்டும். அது நிறைவேறவில்லை என்றால் எத்தனையோ இஸ்லாமிய சகோதரர்கள் கொல்லப்படுவார்கள், உயிர் காவு கொடுக்கப்படும். தமிழக அரசை உடனே டிஸ்மிஸ் செய்யுங்கள். நான் தமிழக அரசை, நான் மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறேன், நடவடிக்கை எடுங்கள். பாரத் மாதா கி ஜெய்.